அராஜகத்தினால அதிகாரத்தினால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்றத ஆண்டவர் வந்து ஒரு மனுஷனுக்கு சுட்டி காட்டுறாரு. யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாமே. வேதத்துல ஒரு மனுஷனுக்கு வந்து யாரு? ம் பேதுரு இல்ல, மோசே. மோசே வந்து ஒரு எபிரேயனுக்கு விரோதமாய் ஒரு எகிப்தியன் வந்து அடிக்கிறத பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப கோபம் வருது. ஆனா அவனுடைய கோபம் நியாயமானதா இல்லையா சொல்லுங்க? அவன் கோபம் நியாயமானதா இல்லையா? நானூறு வருஷம் அடிமையா நடத்துறாங்க. அந்த தேசம் பிழைத்திருக்கிறதுக்கு, அந்த ராஜாங்கம் கட்டப்படுவதற்கு, அந்த எகிப்தினுடைய சகல ஜனங்களும் நல்லா இருக்கிறதற்கு காரணம் யார் தெரியுமா? இவனுடைய கொள்ளு தாத்தா யாரு? யோசேப்பு. யோசேப்பு தான் காரணம். யோசேப்பு மட்டும் எகிப்திற்கு வரல அப்படின்னா பார்வோனுக்கு அதிகாரம் மட்டும்தான் இருந்து, மூளை இல்லை. பார்வோனுக்கு அதிகாரம் மட்டும்தான் இருந்துச்சு, என்ன இல்லை? மூளை யாருக்கு இருந்துச்சு? ஞானம் யோசேப்புக்கு இருந்துச்சு. அந்த ஏழு ஆண்டுகளும் யோசேப்புனுடைய கையில மட்டும் அந்த பொறுப்பு போகல அப்படின்னா எகிப்து ஒண்ணும் இல்லாம போயிருக்கும். ஞானமாய அழகாய், அதுவும் யோசேப்பு அந்த சொத்தை எல்லாம் தனக்காக வாங்கலையாமா? யாருக்காக வாங்கினானாமா? நீங்க வாசித்து பார்க்கும்போது யோசேப்புனுடைய உண்மை அப்படின்னு ஒரு சாப்டரை எடுத்து பாருங்க. உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்றதற்கு மிகப்பெரிய உதாரணம் யோசேப்பு. அப்போ உண்மையா இருந்துட்டான். அந்த தாத்தாவால தான் இவங்கெல்லாம் வாழ்ந்திருக்காங்க. இப்போ இவங்களுக்கு பவர் வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவனுக்கு விரோதமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, விரோதமா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அவனுக்கு கோபம் வந்துச்சு. என்னடா நீங்க உங்களை வாழ வச்சது என் தாத்தா, நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி கடினமாய், இதுவரைக்கும் மோசே இப்படி கடினமா நடந்ததில்லை. The first time எடுத்தான், அடிச்சான், கொன்னுட்டான். சரி, யாருமே பார்க்க கூடாதுன்றதுக்காக மணல்ல புதைச்சிட்டான். அவன் என்ன நினைச்சான் அப்படின்னு சொன்னா, இதுவரைக்கும் சாதுவா இருந்த நான் இன்னைக்கு வந்து இப்படி செஞ்சதுனால கர்த்தர் சந்தோஷப்படுவாருன்னு நினைச்சிட்டான். சரி, தட்டி கொடுத்து நீ தாண்டா ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு நினைச்சான். ஆனா இல்ல, அந்த ஒரே ஒரு கடினமா நடந்ததுனால நாற்பது ஆண்டுகள் வனாந்தரத்துக்கு துரத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு கர்த்தரை அனுமதிச்சாரு. உனக்கு ரொம்ப கோபம் வருது, இந்த கோபத்தோட இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ண முடியாது, கேட்கல, நீ கூட்டிட்டு போக முடியாது. நாளைக்கு காலையில பார்வோனுக்கு முன்னாடி ஒன்னு கவனிங்க, இந்த நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கோலை கர்த்தர் கொடுத்து பார்வோனுக்கு முன்னாடி போய் நில்லு அப்படின்னு சொன்னா என்ன பண்ணிப்பாரு? பத்து வாதைக்கெல்லாம் அங்க இடமே கிடையாது, ஒரே வாதை, ஏய் அனுப்புறியா? எப்படி இருந்திருக்கும் அவனுடைய டோனு? ஏற்கனவே ஒருத்தனை மர்டர் பண்ணிட்டு வந்திருக்கிறேன், கொன்னுட்டு வந்திருக்கிறேன், ஞாபகம் இருக்கட்டும். இப்ப வேற என் கையில கோலும் இருக்குது, இதை நீட்டுனா செத்து போயிடுவோம் மகனே, போகணுமா விடுறியா இல்லையா? இப்படிதான் கேட்டிருப்பாரு மோசே. ஆனா இந்த நாற்பது வருஷம் அவனை உருவாக்கி பார்வோனுக்கு முன்னாடி கண்ட கத்தர் கொண்டு வந்து நிற்கும் போது ஏமாத்தி ஏமாத்துன்னு ஏமாத்துறான். ஆனா ஏமாத்துனதுக்கு அப்புறம் அவனுக்கு என்ன வரலன்னா ஒவ்வொரு டைம் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கிறான். அப்போ மோசே தன்னுடைய மனசுல என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொன்னா, இவனுக்கு நமக்கு நேர நேரத்துல தோணும் இல்ல, இவனுக்கு இப்படி பண்ணுனா வேலைக்கு கேட்கல, தாழ்ந்து தாழ்ந்து போனா நம்ம மண்டையில மிளகா அரைக்க பாக்குறான்ல. நமக்கு கடைசி நேரத்துல என்னதான் இருந்தாலும் அந்த கடைசி நேரத்துல ஒரு கோவம் வரும். நான் ஓவரா பண்ணிட்டே இருக்கிறேன், நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், நானும் பார்த்துட்டே இருக்கிறேன். அது இது யார் கேரக்டர்? பக்கத்துல கையை பிடிச்சு உங்க தாத்தா மோசே கேரக்டர். யாருக்கு தாத்தான்னு வச்சுக்கலாம், கொள்ளு தாத்தான்னு கூட வச்சுக்கலாம். அவருடைய கேரக்டர் தான். பார்த்து பார்த்து பார்த்தான், இது வேலைக்கு ஆகாது, ஃபீல்டில் இறங்கிட வேண்டியதாண்டா, இறங்கிட்டான். அராஜகத்துல தான் இறங்கிட்டான். மோசையினுடைய கணிப்பு, நம்ம அமைதியா இருந்தா பத்தாதுன்னு நினைச்சான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நீ அதுல பண்ண முடியாதுப்பா, அதுல பண்ண முடியாது. உன் நீ வந்து நினைக்கிறத செய்ய முடியாது, நீ திணிக்க முடியாது, நீ அதிகாரத்தை பிரயோஜனப்படுத்த முடியாது, நீ அமைதியா விட்டுரு. உன் வழிகள் என் வழிகள் அல்ல, உன் நினைவுகள் என் நினைவுகளும் அல்ல. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? எத்தனை பேர் தீர்மானம் எடுக்கிறீங்க? நீங்க வந்து அராஜகமா ஏதாவது பண்ணிட்டீங்க பண்ணிட்டீங்கன்னா நீங்க அதுக்காக வருத்தப்பட வேண்டியது இருக்கும். ஏன் நான் இப்படி பண்ணுனேன் அப்படின்னு நீங்க வருத்தப்பட வேண்டியது இருக்கும். ஏன் நான் இப்படி பண்ணேன் நீங்க வருத்தப்பட வேண்டியது இருக்கும். அதனால அதனால பிரயோஜனமும் இல்லை, அதனால அந்த மனுஷனை மாற்ற முடியாது. கடைசியில் நீங்க ஃபீல் பண்ற அளவுக்கு நீங்க வந்து நிக்காதீங்க. அதனால எல்லாவற்றையும் எப்படிதான் நம்ம ஹேண்டில் பண்ண கர்த்தர் கிருபை தரணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே மெதுவாய் ஞானமாய் எனக்கு கையாளக்கூடிய கிருபையை கர்த்தர் தாரும். இன்னைக்கு இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல எல்லாரும் அதற்காக ஜெபிங்க.
எல்லாரும் அதற்காக ஜெபிங்க. நான் கடினமாய் நான் கடினமாய் நடந்துக்கவே கூடாது. ஹல்லேலூயா. நடப்பீங்களா இப்படி கடினமாய்? நீ ஏன் நான் கேட்குறேன், ஆண்டவரிடத்துல கேட்குறேன். சிலர் அவ்வளவு சாது, அவ்வளவு சாஃப்ட்டு, ஆனா கடினமாயிட்டாங்கன்னா அவங்கள என்ன பண்ண முடியாதுன்னா திருப்பவே முடியாது. அவ்வளோதான். மூணு நாள் மகனை காலில் வந்து விழுந்தா கூட நான் என்ன பண்ண மாட்டேன், நான் இறங்கவே மாட்டேன், நான் இறங்கவே மாட்டேன். இப்படிப்பட்ட இருதயம் உங்களுக்குள்ள இருக்கா? ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய கடின இருதயத்தினால எதையும் செய்ய. அப்ப ரொம்ப சாஃப்டா இருந்தா மட்டும் செஞ்சிருவாங்களான்னு கேட்காதீங்க. அது செய்ய வேண்டியது கர்த்தர், அது செய்ய வேண்டியது கர்த்தர். ஒருவேளை உங்க குடும்பங்களில் நடக்கிற சில காரியத்துல உங்க இருதயம் கடினப்பட்டு கொண்டே இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், உங்களுக்கு அந்த லகுவான இருதயத்தை கர்த்தர் தந்துட்டே இருக்கட்டும். உங்களுடைய அந்த கடினமான இருதயம் உங்களுக்குள்ள வராதபடி தேவன் உங்களை பாதுகாக்கட்டும். அவன் பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு கடினமான இருதயமா தான் வருது. வாயை திறந்து நானே சபிக்கிறேன் பாஸ்டர், செத்து போக மாட்டானான்னு நான் சொன்னேன் பாஸ்டர். ஏன்னா அந்த அளவுக்கு என் இருதயம் கடினமாகுது பாஸ்டர். என்னால முடியல, என்னாலேயே முடியல. யாரோ ஒரு தாய் இந்த எண்ணத்தை இந்த இந்த ஜெபத்தோடு இங்க வந்திருக்கிறீங்க. ஆனா இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் வாக்கு கொடுக்கிறார், மகளே மகனே, நீ எல்லாரை போல அல்ல. உனக்கு இந்த கடினமான இருதயம் வேண்டாம். உன் இருதயம் லகுவாய் மாறட்டும், லகுவாய் மாறட்டும். ஜீசஸ். ஆமென்.